மதுபான இதில் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு மூணு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நான் ரொம்ப வந்து இப்போ வந்து அவங்க விசாரணை போய்கிட்டு இருக்கப்போ ஓரளவு நான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் அந்த மதுபான விற்பனை இதுலேருந்து வர்ற வருவாய் அது வந்து தமிழ்நாட்டுக்கு மற்ற வேலைகளை செய்யறதுக்கெல்லாம் அந்த பணம் வந்து உதவியாக இருக்கு. ஆனால் இப்போ திமுக நாலரை வருஷம் ஆக போகுது. அவங்க வந்ததுலேருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முழுமையாக சரியாக நடக்கலை. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா அப்படிங்கிறனா அம்மா ஆட்சி இருந்தப்போ அப்போலேருந்தே பார்க்கலாம், இந்த மாதிரி தவறுகள் வந்து நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு வேற வழியிலே எங்கேயோ போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இவங்க செய்யற குளறுபடியை எல்லாத்தையும் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல இந்த விஷயங்கள் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனா இப்போ அது வெளியில வருது, உண்மை வெளியில வருது. இதுலேருந்து யாரும் வந்து எதுவும் வந்து செய்ய முடியாது. இந்த மாதிரி அரசாங்கம் வந்து கொள்முதல் பண்ணி, அதாவது டாஸ்மாக்னு ஒரு நிறுவனம், அது அரசாங்கத்தோடைய முழு பங்கும் அரசாங்கத்துக்கு தான் வரணும், ஷேர் எல்லாம் அதோடது தான். ஆனால் அதில் ஒழுங்கா அங்கே வியாபாரம் போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நிறையா பில்லு இல்லாமல் விற்கப்படுறதா சொல்கிறாங்க. இதனால அரசாங்கத்துக்கு வர்ற அதுலேருந்து வர்ற வரி பணம் கிடைக்குது இல்லையா, அது வந்து சுத்தமாக கிடைக்கல அப்படிங்கிறது தெரியுது. இதுலயே இப்படி நடக்குது அப்படின்னா மற்ற இயற்கை வளங்கள்னு இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதுல எல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதை தான் நான் தென்காசிக்கு போன பொழுதே சொன்னேன். அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாய் வந்து வேற எங்கேயோ போகுது, அந்த வருவாய் வந்து முழுமையா அரசாங்கத்துக்கு வந்து சேரலை. அதனால நம்ம வந்து திட்டங்கள் எதையும் மக்களுக்காக தேவையான திட்டங்கள் எதையும் நம்ம செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இப்பயும் சொல்றேன், அவங்க தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த வருவாய் வேற மாதிரி போகுது, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்குறாங்க, அந்த கடனுக்கு வட்டி. இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து நல்லதே கிடையாது, மக்களுக்கும் நல்லது கிடையாது. இதை வந்து அவங்க தொடர்ந்து அதுலயும் தவறு பண்றாங்க. அந்த கடன் வாங்கி செய்யக்கூடிய பணிகள்லையும் பெரிய அளவுல தவறு நடக்குது. இந்த பக்கமும் ஒரு பக்கம் வந்து அரசாங்கத்துக்கு வர்ற இயற்கையா நேர்மையா வர்ற வருவாயும் குறையுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரும்ப இவங்க கடன் வாங்கி மக்களுக்கு செய்யறேங்கிற போர்வையில அதுலயும் அந்த பணம் வேறு வழியா எங்கேயோ போகுது. அதனால மொத்தத்துல தமிழ்நாட்டுல எந்த வேலையும் நடக்கல, செய்ய முடியல அவங்களால.